தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் மதுரை, தொகுதி மேலூர். வாக்காளர்கள் 2,48,093 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, ஒரு விசையாய் மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே எல்லா குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், துர்க்கிரியைகளை கர்த்தர் எங்களுக்கு தூரமாக்கி ஆண்டவரே உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக, உம்முடைய பரிசுத்த சந்நிதிக்கு முன்பாக கைகளை உயர்த்தி ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுதல் செய்ய விண்ணப்பம் ஏறெடுக்க தேவன் பாராட்டின தயவுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நடக்கவிருக்கிற தேர்தலில் ஆண்டவரே எந்த விதமான தடையும் இல்லாதபடிக்கு நேர்மையான முறையிலே தேர்தல் நடைபெறும்படியாகவும் மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் உயர்த்தப்பட, மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்பட, நல்ல ஆட்சி அமையும்படியாய் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவரீர் நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். ஆளுகை செய்யும், நடத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்து முடியும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோப்பா. வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவைகள் முறையாக பாதுகாக்கப்படட்டும். எல்லா விதமான ஆண்டவரே சட்டவிரோதமான உள்நுழைவுகள், முறைகேடுகள் இயேசுவின் நாமத்தில் தடுக்கப்படட்டும். ஆண்டவரே முறையாக பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரே நேர்த்தியாய் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இயங்கட்டும். ஆண்டவரே பராமரிக்கிறவர்கள், பாதுகாக்கிறவர்கள் நேர்த்தியா ஆண்டவரே இதை பாதுகாக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி எல்லா விதமான சட்டவிரோதமான செயல்களுக்கு தூரமாக்கி உம்முடைய பரிசுத்த நாமத்தை தேவன் நீர் மகிமைப்படுத்தி ஆண்டவரே இந்த தேர்தல் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, இந்த தொகுதியில் குடிநீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், பெண்கள் பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும், அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும். உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஆண்டவரே உம்மை பற்றி அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்த ஆண்டவரே சாட்சியாய் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று நிலை நிற்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம், கரத்தில் கொடுக்கிறோம், ஆளுகை செய்யும் என்று சொல்லி கேட்கிறோம். துதியங்கான மகிமை உமக்கு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.